அனைவருக்கும் வணக்கம். சைல்டு ஆதார், அதாவது குழந்தைகளுக்கான ஆதார் பதிவு செய்யும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பற்றி நம்ம ஏற்கனவே காணொலி போட்டிருக்கோம். இருந்தாலும் விழிப்புணர்வு காணொலியாக நம்ம இதில் கூடுதல் தகவல் நம்ம சொல்ல போகிறோம். குழந்தைகளுக்கான ஆதார் பதிவு செய்வதில் பழைய நடைமுறையாக வந்துருச்சா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. பழைய நடைமுறை புதிய நடைமுறை அப்படின்னு எதுவுமே இல்லைங்க. ஒரே ஒரு நடைமுறை தான். ஒரு குழந்தைக்கு ஆதார் பதிவு செய்யணும் அப்படின்னா பிறப்பு சான்றிதழ் அவசியம், பெற்றோருடைய யாராவது ஒருவர், தாய் தந்தையர் யாரோ ஒருவருடைய ஆதார் அவசியம். இது மட்டும்தான் கேட்குறாங்க. இந்த நடைமுறை தான் இப்பயும் இருக்கு, முன்னாடியும் இருக்கு. இதுல இப்ப புதுசா என்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, குழந்தைகள் பிறந்த உடனே பர்த் சர்டிபிகேட் உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல குழந்தையோட தந்தையின் தந்தை பெயர் இடம்பெறணுமா வேண்டாமா அப்படின்னு குழந்தையோட தந்தையின் ஆதார் அட்டையில் என்ன இருக்கோ அந்த மாதிரியே போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. கடந்த ஜூன், கடந்த ஆறாவது மாதத்துக்கு பிறகு வாங்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்லேயுமே வந்து என்ன ஆதார் ஆவணங்கள் நம்ம கொடுக்குறோமோ அதன் அடிப்படையில் குழந்தையின் தந்தையோட பெயர் அப்படியே இருக்கும். இதில் கிட்டத்தட்ட பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னே சொல்லலாம். நம்ம இதுதான் சொல்லியிருந்தோம் நம்ம இதுக்கு முன்னாடி காணொலியில், பர்த் சர்டிஃபிகேட்டும் கவர்மெண்ட் தானே தரீங்க, அப்போ நீங்கள் நாங்கள் எப்படி எடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ ஆதார் எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் தேவையோ அந்த மாதிரி நீங்களே கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். குழந்தைகளுக்கு ஆதார் பதிவு செய்யும் போது ஆதார் ஆப்ரேட்டர்கள் பெற்றோர்கள்ட்ட கூடுதல் ஆவணம் கேட்டு நீங்கள் அதை கொண்டு வாங்க, இந்த சர்டிஃபிகேட் கரெக்ஷன் பண்ணிட்டு வாங்க இப்படிங்கிற மாதிரி ஒரு சில தவறான தகவல் கொடுத்து பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை திருப்பி அனுப்புனா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் தெளிவாக சொல்ல போகிறோம். அப்படி நம்ம திருப்பி அனுப்பப்பட்டால் நம்ம என்ன செய்யணும்? உண்மையாலுமே அதில் ஏதாவது தவறுகள் இருந்தது, பெயரில் பிழை இருந்தது, எழுத்து பிழைகள் இருந்தது, அதை திருத்தினா தான் நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு இருந்ததுன்னா அது சரியான ஒரு காரணமாக சொன்னாங்கன்னா நம்ம திருத்திக்கலாம். பேருக்கு பின்னாடி அப்பா பேர் இருக்கு, முன்னாடி இனிஷியல் இருக்கு, இந்த மாதிரியான காரணங்கள்லாம் சொல்லி நிராகரிக்கப்பட்டாங்கன்னா, அதாவது பழைய நம்ம சேனல் ஒரு காணொலி போட்டிருப்போம், குழந்தைகளுக்கு ஆதார் ஆதார் வந்து எப்படி இருக்கணும், ஆதாரில் வந்து பேர் எப்படி இருந்தால் ஃபியூச்சரில் நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். பார்க்காதவங்க அந்த காணொலி பாருங்க. ஆதாரில் பெயருக்கு பின்னாடி தந்தையார் பேர் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அது இருந்தால் தான் சரியா இருக்குங்கிறது நம்ம கருத்து. சிலர் வேண்டான்னு விரும்புறீங்க, அது அவங்கவுங்களோட கருத்து. அப்போ ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவரோட ஆதாரில் தந்தையோட பேர் இருக்கும், அதாவது குழந்தையோட தாத்தா பேர் இருக்கும். ஆனால் பர்த் சர்டிஃபிகேட்ல தந்தை பேர் அப்படிங்கிற இடத்துல தந்தையோட பேர் மட்டும்தான் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிதான் வந்திருக்கு. இப்போ அந்த மாதிரியான காரணங்கள்லாம் வந்து உண்மையிலே நிராகரிக்கணுமா, புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி எந்த ரூல்ஸும் கிடையாது. இப்படி கொடுத்தும் இந்த ஆவணங்கள் கொடுத்தும் ஒரு சில ஆதார் ஆப்ரேட்டர்கள் இன்னும் வந்து பெற்றோர்களை அலைய விடுறாங்க. எடுக்க முடியாது, நீங்கள் போய் பதிவு செஞ்சுட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு மாற்றிட்டு வாங்க, பிறப்பு சான்றிதழில் தந்தையின் தந்தை பேரை மாற்றிட்டு வாங்க, தாத்தா பேர் வர மாதிரி கொண்டு வாங்க, அல்லது ஆதாரில் தாத்தா பேரை நீக்கிட்டு வாங்க இப்படின்னு சொல்லி ஒரு சில ஆதார் ஆப்ரேட்டர்கள் இன்னும் பொதுமக்களை குழந்தைகளுக்கு ஆதார் எடுக்க போகக்கூடிய பொதுமக்களை அலைய விடுறாங்க. இப்போ அந்த மாதிரி செஞ்சா அந்த மாதிரி செய்யக்கூடிய போதிய விழிப்புணர்வு இல்லாம பொறுப்பற்ற ஒரு தன்மையோட செயல்படக்கூடிய ஆதார் ஆபரேட்டர்களை எப்படி அவங்க மேல எப்படி நீங்க புகார் பண்றது? உங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சிக்கல் வந்துச்சுன்னா உங்களோட இப்ப இந்த சூழ்நிலையில பெற்றோர்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, தன்னோட ஆதாரை மாற்ற முடியாது. தன்னோட ஆதாரை மாத்தினா கடந்த காலங்கள்ல இருந்த ஆவணங்கள்லாம் மாற்று மாறும். இப்ப பர்த் சர்டிபிகேட்லயும் போய் மாற்ற முடியாது. ஏன்னா அது வந்து வேற ஊர்ல குழந்தை பிறந்திருக்கும், அங்க போயிட்டு ஃபார்ம் கொடுத்து எழுதி ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள்ளதான் திருத்த முடியும், அப்புறமா திருத்த முடியாது. அப்படி திருத்தணும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு ஆவணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது பெரிய ஒரு சிக்கல், அதுவும் செஞ்ச செய்ய முடியாத ஒரு சூழல். இப்போ குழந்தைகளுக்கு ஆதார் எடுக்கணும், இந்த ஆவணங்கள் தான் இருக்கு, இதுதான் வந்து யுஐடிஐ சொல்றாங்க, இது மட்டும் போதும்னு சொல்றாங்க. ஆனா இந்த வழிகாட்டுதல் படி அந்த வழிகாட்டுதல ஆதார் ஆபரேட்டர்கள் பின்பற்ற மாட்டேங்கிறாங்க. அப்போ அப்படி பின்பற்றாத இருக்கக்கூடிய ஆதார் ஆபரேட்டர்களை அவங்க மேல நீங்க புகார் பண்ணா மட்டும்தான் உங்க குழந்தைகளுக்கு நீங்க ஆதார் எடுக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து இன்னொரு ரெண்டு ஒரு நாள்ல வந்து ஆர்டிஇ ஓப்பன் ஆக போகுது. குழந்தைகளுக்கு வந்து கட்டாய கல்வி சட்டம் இருக்கு இல்லையா, கட்டாய கல்வி உரிமை சட்டம், அந்த சட்டத்தின் கீழே தனியார் பள்ளியில இலவசமா சேர்த்துறதுக்கான ஒரு அறிவிப்பு வரப்போகுது. அப்ப அதுல நீங்க பண்ணணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் அவசியம், ஆதார் அவசியம், இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கணும். ஆனா அதுல பத்து நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க, பதினாலாம் தேதிக்குள்ள அது முடியும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நெருக்கடியான ஒரு சூழலை நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, சம்பந்தப்பட்ட எந்த ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கோ அந்த ஆதார் ஆபரேட்டர் மேல தயங்காம புகார் கொடுங்க. அப்ப அந்த புகார் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, சிஎம் செல்லுக்கு ஒரு புகார் கொடுத்திருந்தேன். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சிஎம் செல்ல என்ன டிபார்ட்மெண்ட் வந்து டேக் டிவின்னு சொல்றோம் இல்லையா, தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி, அந்த நிறுவனம் தான் ஆதாரோட அதிகாரத்தை வச்சிருக்கு, அந்த துறைக்கு தான் இருக்கு. அப்ப நம்ம அந்த துறைக்கு நம்ம கோரிக்கை வைக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறுமனே வந்து ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. யுஐடிஏ என்ன சொல்லுதோ அதன்படி, அதன் வழிகாட்டுதன்படி நீங்க வந்து ஆவணங்கள் கொடுத்து இவங்க குழந்தைகளுக்கு நீங்க ஆதார் பதிவு செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. இதுல நமக்கு உடன்பாடு இல்லை. அவங்க கேட்கறதா இவங்க தர மாட்டேங்கிறாங்க இல்லையா, யுஐடிஏ சொல்ற வழிமுறைப்படி தான் நம்ம போனோம்னா பதிவு செஞ்சு தர மாட்டேங்கிறாங்களே, இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிஜி போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்ல போயிட்டு நம்ம புகார் கொடுத்துருந்தோம். அந்த புகாரில் நமக்கு உடனே நடவடிக்கை எடுத்தாங்க. நம்மகிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க. கூப்பிட்டு கேட்டு சம்மந்தப்பட்ட அந்த ஆதார் ஆப்ரேட்டர் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இல்லை, எங்களுக்கு நடவடிக்கைலாம் வேண்டாங்க, இனி வரக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க முறைப்படி அலைய விடாமல் ஆதார் பதிவு செஞ்சு கொடுத்தாங்களே எங்களுக்கு போதும், அவங்க மேலே நடவடிக்கை எதுவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ இந்த மாதிரி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆதார் ஆப்ரேட்டர்கள் தவறு செஞ்சால் அல்லது அவங்களுக்கு உரிய விழிப்புணர்வு தெரியல, வாய் வழியாக பேப்பரை பார்த்துட்டு இது செல்லாது, நீங்கள் போங்க போய் வேற காப்பி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அலைய விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி உங்களை அலைய விட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் mobile number ரிசர்வ் பண்ணி நீங்கள் தமிழ்லையும் டைப் பண்ணலாம், அல்லது தமிழில் டைப் பண்ணி கூகுள் டிரான்ஸ்லேட்டில் காப்பி பண்ணிவிட்டு இங்கிலீஷில் காப்பி பண்ணிட்டு இங்கிலீஷ்லையும் போடலாம். நீங்கள் இங்கிலீஷில் போட்டிங்கன்னா உடனே பதில் கிடைக்கும், தமிழில் போட்டிங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அப்படி நீங்கள் போட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்கள். சம்மந்தப்பட்ட அந்த எந்த ஆதார் ஆப்ரேட்டர் இருக்காங்களோ அந்த ஆதார் ஆப்ரேட்டரோட கோடு தெரிஞ்சால் கோடு போடலாம். ஆப்ரேட்டர்னு ஒரு கோடு இருக்கும், அந்த கோடு போட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த ஏரியாவோட பேர், அந்த சென்டரோட பேர் மட்டும் இருக்கும். அந்த பேர் மட்டும் நீங்கள் போட்டு பதிவு பண்ணீங்கனாலே அந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவாங்க, அந்த புகார் வந்து எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு உங்களுக்கான கோரிக்கையை மிக விரைவில் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் சரியான தகவல் கொடுத்தும் சரியான ஆவணங்கள் எடுத்துகிட்டு போயும் உங்கள் குழந்தைகளுக்கு அவங்க ஆதார் பதிவு செய்ய முடியல அப்படின்னா, பதிவு செய்ய மறுக்கிறாங்க அப்படின்னா ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. சம்பந்தப்பட்ட ஆதார் ஆப்ரேட்டர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால நீங்கள் அவங்ககிட்ட போய் முறைப்படி கேளுங்க, இதுதான் ஒரிஜினல் ஆவணம், இந்த ஆவணங்கள் இருக்குது, இதை வச்சு பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு கேளுங்க. அவங்க பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா காரணம் கேளுங்க. அந்த காரணம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுதா இருந்துச்சுன்னா, சரியான காரணமாக இருந்துச்சுன்னா அந்த காரணத்தை ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்களோட குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்லேயோ அல்லது உங்களோட ஆதார்லையோ திருத்த விருப்பப்பட்டால் திருத்திக்கோங்க. அப்படி இல்லை அவங்க சொல்றது தவறு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, சரியான ஆவணங்கள் கொடுத்தோம் எடுக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்புனாங்கன்னா அந்த ஆதார் ஆப்ரேட்டர் மேலே நீங்க தயங்காம புகார் கொடுங்க. அப்படி நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அப்புறம் வரவங்களுக்காவது ஒரு தெளிவான வழிமுறைகள் கிடைக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி.